ஹலோ வீவர்ஸ், சுவையான உருளைக்கிழங்கு போண்டா செய்வது எப்படின்னு பார்ப்போம். உருளைக்கிழங்கு நாலு வேக வச்சுக்கணும். பல்லாரி வெங்காயம் நாலு சின்ன சின்னதாக பீஸ் பீஸாக வெட்டி வச்சுக்கணும். பச்சை மிளகாய் ரெண்டு, மல்லி புதினா கொஞ்சம், கடல மாவு ரெண்டு ஸ்பூன், அரிசி மாவு ஒரு ஸ்பூன், பெருங்காயத்தூள் ஒரு சிட்டிகை, மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், உப்பு கொஞ்சம். உருளைக்கிழங்கு வேக வச்சதை நம்ம நல்லா மசிச்சுக்கணும். இதில் நம்ம துருவலாக வெட்டி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கணும். மல்லி புதினா, பச்சை மிளகாய், உப்பு கொஞ்சம், மஞ்சத்தூள் கொஞ்சம், மிளகாய்த்தூள் கொஞ்சம் சேர்த்து இந்த கலவையை பிசைஞ்சு வச்சுக்கணும். கடல மாவை நம்ம எடுத்துக்கிட்டு அதில் அரிசி மாவு, உப்புத்தூள் கொஞ்சம், லேசான மஞ்சத்தூள் கொஞ்சம், மிளகாய்த்தூள் கொஞ்சம் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்க்கணும். ரொம்ப பஜ்ஜி மாவு அளவுக்கு ரொம்ப தண்ணி வேணாம். ரொம்ப தண்ணி ஆகிடாமல் பார்த்து பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இதை நம்ம அந்த உருளைக்கிழங்கு கலவையை இதில் நனைச்சி நம்ம எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்தாலே போதும். இந்த உருளைக்கிழங்கை நம்ம இப்படி பிடிச்சி வச்சுக்கணும். எண்ணெய் காஞ்ச உடனே இந்த மாவு நம்ம பிசைஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதில் இந்த உருளைக்கிழங்கு மசாலாவை பரட்டி எண்ணெயில் போட்டு பொரிக்கணும். உள்ளே உள்ள எல்லாமே நமக்கு வெந்து தான் இருக்குது. லேசான மொறுமொறுப்பு வர்ற அளவுக்கு நம்ம பொரித்து எடுத்தாலே போதும். உள்ளே இருக்கிற வெங்காயம் வேகிற அளவுக்கு அது நம்ம பொரித்து எடுத்தாலே போதும். சாப்பிட சுவையாக இருக்கும். எண்ணெயும் அதிகமாக பிடிக்காது. இதை நம்ம எடுத்துடலாம். இது ஈவினிங் ஸ்நாக்ஸ் சாப்பிட சூப்பராக இருக்கும். சாஸ் சேர்த்து சாப்பிட இன்னும் சுவையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.